ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருங்கைக்காயில் இல்லாத சத்தா எல்லாத்துலேயும் வந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி முருங்கைக்காய், முருங்கைப்பூவு, முருங்கை விதை, முருங்கைக்கீரை எல்லாத்துலேயுமே அவ்வளோ சத்து இருக்குது. கால்சியம், அயன் அவ்வளோ சத்து இருக்குது. இதை நம்ம மிஸ் பண்ணலாமா? அதுவும் இது சீசனுக்கு தான் கிடைக்கும். அப்புறம் நம்ம எவ்வளோ காசு கொடுத்தாலும் கடையில் 10 ரூபாய் 20 ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு காய் அந்த ரேட்டு விற்குது சீசன் இல்லை அப்படிங்கிற டைமில். சீசன் டைமில் பார்த்திங்கன்னா சீசன் கிடக்கும், நம்ம வீட்லேயே அதிகமாக கிடக்கும், மரத்துலேயே காய்ச்சிட்டு. அதனால் நம்ம சீசன் இருக்கும்போதே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம மரத்தில் நிறைய காய் இருந்துச்சு. அதனால் ஒரு 4-5 காய் பொறித்து நம்ம இன்றைக்கி பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பொறித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் அவ்வளோ சத்து இருக்குது. முதுகு தேய்மானத்துக்கு வந்து இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுன்னு தான் சொல்லணும். அவ்வளோ சத்து இருக்குது. அதாவது கால்சியம் சத்து அதிகமாக இருக்கனால அந்த முதுகு தேய்மானம் இதுக்கெலாம் வந்துட்டு இதை வந்து டாக்டர்ஸே அதிகமாக சாப்பிட சொல்கிறாங்க. இதை வந்து இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அந்த மீடியம் சைஸ்க்கு நம்ம எப்போவும் குழம்புக்கெலாம் போடுவோம் பார்த்திங்கன்னா, அதே மாதிரி சேம் கட் பண்ணி கழுவி நம்ம வந்துட்டு அந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு அரைவாசி வெந்ததுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு அரைவாசி வெந்துடட்டும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு காய் நல்லாவே வெந்துருச்சு பாதி வரைக்கும். இதில் நம்ம இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு ஃபுல்லாக வேக வச்சு எடுத்துக்கலாம். முருங்கை இலையை பொடி பண்ணி வைக்கலாம், முருங்கைக்காயோட அந்த விதையை பொடி பண்ணி வைக்கலாம், காய வச்சு எல்லாமே வந்து மருத்துவ குணம் வந்துட்டு அவ்வளோ இருக்குது. நான் சொல்லி தான் முருங்கை இலையும் காயும் பற்றி தெரியணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம உலகத்துக்கே தெரியும்னு சொல்லலாம். அதாவது இந்த முருங்கைக்கீரையோட பயன்களும் முருங்கைக்காயோட பயன்களும் அவ்வளோ சத்து இருக்குது. இப்போ காய் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே வெந்துருச்சு. நல்லா இப்படி இந்த மாதிரி தோல் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சூப்பராக வெந்து வரட்டும். அது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம தாளித்து விட்டுடலாம். இதில் ஒரு பாத்திரத்தில் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட நான் பெரிய வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம காய்க்கு ஆல்ரெடி உப்பு சேர்த்துட்டோம். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து காய் இதை மாதிரி நல்லா வெங்காயத்தை வணக்கி விட்டுக்கோங்க. வணக்கி விட்டதுக்கப்புறமா நான் வந்துட்டு குழம்புக்கு சேர்ப்போம் பார்த்திங்களா, அந்த பொடி மட்டும் தான் சேர்க்க போகிறேன். வேறு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அது சேர்க்கணும் சேர்க்கணும் அப்படி எதுவுமே கிடையாது. குழம்புக்கு சேர்ப்போம்ல அந்த குழம்பு மசாலா தூள், அதை வந்துட்டு நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க நீங்கள். நாங்கள் கொஞ்சம் காரம் நல்லா சாப்பிடுவோம் அப்படிங்கிறனால நாங்கள் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. பெரட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மிலேயே வச்சு அந்த மசாலா வாசம் வந்துட்டு போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. வணக்கி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும் இந்த காய் வந்துட்டு.
அதாவது முருங்கைக்காய் நம்ம நார்மலாக சாம்பாரில் போட்டோம் அப்படின்னா 1 சாப்பிடுவோம், 2 சாப்பிடுவோம். இந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா, எங்கள் வீட்டிலலாம் இப்படி வச்சு கொடுத்துட்டோம்னா ஒரு பிளேட்டு வச்சு கொடுத்தா கூட பத்தாது, இன்னும் கொஞ்சம் போடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி அவ்வளோ நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப காரம் சாரமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சீசனுக்கு கிடைக்கிற காய், அதனால் சீசன் இருக்கும்போதே நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கோங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி காய் விளையும் போதே நம்ம சாப்பிட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.